அனுபவ ஜோதிடம், கணித ஜோதிடம், பலித ஜோதிடம், இது மூணுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
அனுபவ ஜோதிடங்கிறது வாழ்க்கையில் நேரடியாகவும் பல பேர் வாழ்க்கையில இருந்து அவங்க அனுபவிக்கிறத பார்த்து ஆராய்ந்து கற்றுக்கொள்வது அனுபவ ஜோதிடம். இதுக்கு வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக வயசு ரொம்ப முக்கியமாக இருக்கும். இவ்வளோ வருஷமாச்சு ஆராயணும், ஒரே ஒரு நாள்ல எல்லாம் பண்ண முடியாது. இப்போ உதாரணத்துக்கு அனுபவ ஜோதிடன்றது என்னென்னா, நான் பர்சனலாக வந்து வாழ்க்கையில எல்லாம் நிறைய அனுபவிச்செல்லாம் இருக்கிறேன். எனக்கு வந்து இப்போ வந்து மூணு ரவுண்டு நான் ஏழரையெல்லாம் சந்திச்சிட்டேன். ரெண்டு ரவுண்டு ஏழரை சந்திச்சுட்டேன். இப்போ மூணாவது ரவுண்டு ஏழரைக்கு வரப்போகிறது இருக்குது. ஆக இந்த ஏழரைங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னும் போது பர்சனலாகவும் நான் அனுபவிச்சிருக்கிறேன் அப்படின்னு இருக்குது. அடுத்தவங்க அனுபவிச்சாங்களா எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னும்போது நான் ஆராய்ச்சியெல்லாம் பண்ணியிருக்கிறேன். கோர்ட் வாசலில் போய் நிற்கிறது, மருத்துவமனைகளில், சிறைச்சாலையிலே இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு அவங்க மூலிமா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இவங்கெல்லாம் வந்து எந்த ராசிக்காரங்கன்னு பார்த்தா ஏழரையில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியுது. ஏழரையில் நிறைய பாதிக்கப்படுறாங்கன்னு தெரியுது. கர்மா அப்படின்னு சொல்லக்கூடியது அதிகப்படியான வேலை செய்கிற இடம், போகக்கூடாத இடங்களில் தான். மருத்துவமனை, காவல் நிலையம், நீதிமன்றம், சிறைச்சாலை, சுடுகாடு, இந்த ஐந்து இடம்தான். மருத்துவமனை, காவல் நிலையம், நீதிமன்றம் மற்றும் சுடுகாடு, இடுகாடு, இந்த இடங்கள்ல தான் கர்மாவுக்கும் உச்சக்கட்டம்னு சொல்லலாம். இங்கெல்லாம் போயிட்டு வர்றது தான். மீதி வீட்டில் நம்ம சண்டை போடுறது, கஷ்டப்படுறது அப்படிங்கிறதெல்லாம் பெருசு கிடையாது. இந்த இடங்களில் போகாமல் இருந்தால் தான் பெரிய விஷயம். போனாக்கா அது இது. இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களெல்லாம் ஆராய்ச்சி எடுக்கிறோம். இப்படி ஆராய்ந்து ஆராய்ந்து பார்க்கறது பேர் அனுபவ ஜோதிடன்னு பேர். இப்படி ஆராய்ந்து பார்த்தவர்கள் அனுபவத்தில் இவங்க இதனால் பாதிக்கப்படுற, இவங்களுக்கு இதனால் நல்லது நடந்திருக்கு அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க பாருங்கள். அதெல்லாம் அனுபவத்தால் வரக்கூடியது. தான் சொந்த வாழ்க்கையிலேயே எல்லாத்தையும் அனுபவிக்க முடியாது. தான் சொந்த வாழ்க்கையிலே நல்லது கெட்டது மொத்தமாக ஒரு ஜோசியரால் அனுபவிச்சிக்க முடியாது. கொஞ்சம் தான் அவங்களுக்கு வரும். பிறருடைய வாழ்க்கையிலேருந்து பாடங்களை நம்ம எடுத்துக்கிறது தான் இந்த அனுபவ ஜோதிடரோட வேலை. இது ஒன்று. ரெண்டாவது கணித ஜோதிடம்னு சொல்கிறது என்னென்னா, இந்த பேனா இல்லாமல் அவங்களால ஜோசியம் சொல்ல முடியாது. பேனா இல்லாமல் அவங்களால ஜோசியம் எதை சொன்னாலும் எழுதுவாங்க. எழுதி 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 கணக்கு போட்டு கணக்கு போட்டு சொல்கிறது தான். இதுதான் கணித ஜோதிடம். இந்த மாதிரியான கணித ஜோதிடங்களை தான் வந்து அனுபவ ஜோதிடமோ அல்லது அருள்வாக்கு ஜோதிடமோ பல்கலைக்கழகத்தில் கிடையாது. கணித ஜோதிடம் தான் பல்கலைக்கழகத்தில் இருக்குது. பஞ்சாங்கம் எழுதுறது கணிதத்தினால தான். வானசாஸ்திரம் ஒரு கணிதமாகும். அதுக்கப்புறமா ஜோதிடம் சில பல்கலைக்கழகங்களில் யூனிவர்சிட்டியிலலாம் ஜோதிட வகுப்பு எடுக்கு இருக்குது, பட்டப்படிப்பெல்லாம் இருக்குது. அந்த இடங்களெல்லாம் கணிதம் சம்மந்தப்பட்டது தான். டிகிரி ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதுக்கெல்லாம் டிகிரியை ரொம்ப பேஸ் பண்ணிப்பாங்க. எத்தனை பாகையில் இருக்குது, என்ன டிகிரியில் இருக்குது, எத்தனை கோணத்தில் இருக்குது, இப்படியெல்லாம் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து கணித ஜோதிடம்னு பேர். இப்போ மூணாவதா வாக்குப்பலிதம் அப்படின்றது என்னென்னா வரம். அது வாக்குப்பலிதங்கிறதும் அருள் வாக்குங்கிறது வரமாகும். வரம்னா கடவுளால் கொடுக்கப்பட்ட பிளஸ்ஸிங். அதனால அது சார்ந்து சொல்கிறது தான் ஒரு தெய்வத்தன்மை உடையதாக இருக்கும். படிச்சுட்டு வந்து சொல்கிறதுனாலையோ அனுபவித்து சொல்கிறதையோ, இன்னும் சொல்லப்போனால் படிப்பை விட அனுபவம் பெருசு, அனுபவத்தோட ஆண்டவனோட அருள் பெறுவது பெருசு. ஏதாவது மகான்கள், சித்தர்கள், ஞானிகள் அல்லது கடவுள் இவங்களோட அனுகிரகம் அவங்களுக்கு இருக்கும். நாக்கில் அவங்களுக்கு பலம் இருக்கும், பலிதம் இருக்கும். அவங்க சொன்னால் நடக்கும். அதுதான் பெரிய விஷயம். அந்த மாதிரி சொல்கிறது அருள்வாக்கு ஜோதிடம் சொல்லலாம், இல்லது வாக்கு பலிதம் கொண்ட ஜோதிடம்னு சொல்லலாம். இப்படி சொல்லக்கூடியது என்னென்னா அவங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படாது, கணக்கெல்லாம் போட வேண்டிய அவசியம் இருக்காது. அடிப்படை ஜோதிடங்கள் அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். சில பேருக்கு அடிப்படை ஜோதிடம் கூட தெரியாது. குறி சொல்கிற மாதிரி உக்காந்து சொல்லுவாங்க. நீங்களாக போய் கேட்டோன்னே என்னென்ன வேணும் அப்படின்னா அவங்களா சொல்லுவாங்க. அல்லது ஒரு மனசுக்குள்ளே ஏதோ ஒரு இன்ட்யூஷனில் உங்களோட பிரச்சனைகளை அவங்களாவும் சொல்லிடுறது, பிரச்சனைக்கு தீர்வும் அவங்களா சொல்லுவாங்க. மிராக்கல் எப்படின்னா என்னென்னா, நீங்கள் ஒன்றுமே சொல்லாமல் அவங்களே சொல்கிறது பேர் தான் மிராக்கல். அதுதான் அதிசயம். ஆனால் அந்த அதிசயம் தெரிஞ்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? நமக்கு தேவை பிரச்சனை தீரணும். அப்போ என்ன பண்ணணும்னா நம்மளோட பிரச்சனைகளை சொன்னால் அதுக்கு பரிகாரங்கள்லாம் சொல்லணும்.
பிரச்சனை சொன்னால் பரிகாரம் சொல்ல எல்லாராலையும் முடியும். ஆனால் நடக்குதா இல்லையாங்கிறது அனுபவத்தால் தான் தெரியும். இந்த பரிகாரம்லாம் வாக்குப்பலித ஜோதிடம் அப்படிங்கிறது என்னென்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அருள்வாக்கு வாக்குப்பலிதம் அப்படிங்கிறது என்னென்னா, நம்மளுடைய வாழ்க்கையை முழுசாக சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கணும். நடந்தது, நடப்பது, நடக்க போவது, இந்த மூன்று விஷயங்களையுமே ஒன்றா காலம் இல்லாமல், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படிங்கிறது இல்லாமல் உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிற வார்த்தை கீழே எல்லா விஷயத்தையும் சொல்லணும். எல்லா விஷயங்களும் சொல்லணும். பன்னெண்டு கட்டம் இருக்கும், பன்னெண்டு கட்டத்துக்கு பலனும் சொல்லணும். இப்போ இந்த மெத்தடில் தான் நாங்கள் ஜோதிடம் சொல்கிறோம். ஒருத்தரோட தேதியும் டைமும் தான் கேட்போம், வேறு ஒன்றும் கேட்க மாட்டோம். உங்களோட பேர், தேதி, நேரம் மற்றும் நீங்கள் பிறந்த ஊர், இந்த நாளை மட்டும்தான் நாங்கள் உங்ககிட்டேருந்து கேட்குறது. இதை கேட்டுட்டு ஒரு கம்ப்யூட்டர் பிரிண்ட்டு போட்டு ஜாதகத்தை வச்சு ஒரு பேஜ் அந்த பிரிண்ட்டை பார்த்து ஒரே ஃப்ளோவில் நான் ஸ்டாப்பாக ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி கையில் கொடுத்துருவேன். ஆள் வர வேண்டியதில்லை, ஒருத்தரை நான் பார்க்க வேண்டியதில்லை. ஃபோன்லேயே நீங்கள் எங்கேருந்து வேணாலும் கேட்கலாம். உலகம் ஃபுல்லாக இருந்து நம்மக்கிட்ட கேட்குறாங்க. ஒருத்தரையும் நம்ம பார்க்குறதில்ல, அவங்கக்கிட்ட ஒரு கேள்வியும் கேட்குறதில்ல. கேட்காமலே இந்த ஆடியோ நாங்கள் அனுப்பிடுவோம். பொது பலனை முன்கூட்டியே சொல்லிவிடுவோம். அதுலேயே அவங்களுக்கு திருப்தி ஆகிடுவாங்க. ஒருவேளை மேற்கொண்டு சந்தேகங்களும் விளக்கங்களும் விரிவுகளும் தேவைப்பட்டால் மட்டும்தான் என்கிட்ட கேட்க போகிறாங்க. இதுதான் எங்களோட அருள்வாக்கு மெத்தட். இதே போல் மற்றவங்களும் சொல்லுவாங்க. அருள்வாக்குங்கிறது கடவுளோட பிளெஸ்ஸிங்கினால் அல்லது ஏதோ ஒரு தெய்வத்தோட, ஒரு சித்தர்களோட, ஒரு மகான்களோட ஒரு அனுகிரகத்தால் சொல்லப்படுவது தான் அருள்வாக்கு அப்படின்றது. அதில் ஜோதிடம்ங்கிறது என்னென்னா, ஜாதகத்தை பார்த்து சொல்கிறதுனால ஜோதிடம். ஜோதிடம் இல்லாமல் வெறும் அருள்வாக்குன்னா உங்களோட பிரச்சனைகளை நீங்கள் கேட்க அதுக்கு வந்து அவங்க வந்து மனசில் தோன்றது சொல்கிறது அருள்வாக்காகும். ஆக எங்களை பொறுத்த வரைக்கும் கணித ஜோதிடம் துல்லியமாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா அதுக்கு மேலே இருக்கிறது அனுபவ ஜோதிடம், அதை விட நல்லது. அருள்வாக்கு ஜோதிடம்ன்றது அதை அதை விட ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.